வணக்கம். உங்களுக்கு தெரியும், தற்போதைய சூழலில் நமது பிரதேசங்களில் பல்வேறு மோசடியான சம்பவங்கள், வாள்வெட்டு சம்பவங்கள், போதை வஸ்து கடத்தல்கள், மண் கடத்தல் போன்ற ஏனைய சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் சிறுவர் தொடர்பான வன்முறைகளும் மிக மோசமாக காணப்படுகின்றது. அதே போன்று வங்கிகளிலே இருந்து பணங்கள் திருடுகின்ற செயல்பாடு, மற்றது ஏனைய விடயங்கள் சம்பந்தமாக இந்த தொலைத்தொடர்பு சேவைகள், ஏனைய பிரமிட் வகை போன்ற ஏமாற்று வேலைகள் மக்கள் மத்தியிலே மலிந்து காணப்படுகின்றன. எனவே எங்களோட மக்கள் அறிவார்ந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இது தொடர்பாக அனைவரும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். அண்மை கால செயல்பாடுகள் மிகவும் கவலை தருவதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட இந்த மோசமான சம்பவங்கள் இப்பொழுது பெரிய விஸ்பூர்வமாக எடுத்திருக்கிறது. எனவே எங்களுடைய அரசாங்கமானது கட்டுப்படுத்துவதிலே பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கின்றது. இதனுடைய விளைவுகள் இனிவரும் காலங்களிலே தெரியும். அண்மையில் கூட ஒரு யூடியூப் செய்பவர்கள் மிக நல்ல விடயங்களை செய்கின்றார்கள். பல விடயங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். அதுக்கு நான் தலைவணங்குகின்றேன், பாராட்டுகின்றேன். அதே போன்று இவர்களில் சிலர் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கின்ற செயல்பாடுகளிலுமே ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வெளிநாடுகளிலே வாழ்கின்ற அப்பாவி தமிழ் மக்கள் கஷ்டப்பட்டு உழைத்து அந்த பணத்தை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். ஆனால் சரியான வழிமுறைகள் இல்லாது அவர்கள் அதை வேறு இடங்களிலே கொடுத்து அதிலே மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று வருவது எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக பணங்களை செலுத்திய பலர் எங்களிடம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார்கள். பலர் தற்கொலை செய்கின்ற கட்டங்களில் இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் நாங்கள் ஏமாற்றப்படுகின்றோம். ஏமாற்றுபவர்கள் உலகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்கள் அந்த வலைக்குள்ளே விழுகின்றோம். எனவே நாங்கள் படித்தவர்கள், எங்களுக்கு அறிவு இருக்கின்றது. மற்றவருடன் கலந்து ஆலோசித்து இப்படியான செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இது சம்பந்தமாக நாங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு பாரிய பிரச்சனையாக இருப்பது இந்த மண் கடத்தல் காரர்கள், அதே போன்று இந்த பெண்களை சமூக வலைத்தளங்களிலே ஏமாற்றுவோர் என பலர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் நாங்கள் ஒரு நாள் பின்னிக்கப் போவதில்லை. மக்களின் பிரச்சனைகளுக்காகத்தான் நாங்கள் பாராளுமன்றம் வந்திருக்கின்றோம். எனவே மக்களுடைய பிரச்சனைகளை விட்டு நாங்கள் வேறு எங்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் அறவே இல்லை. எனவே இது சம்பந்தமான பிரச்சனைகள் உடனுக்குடன் எங்களுக்கு தெரிவித்து எங்களுடன் சேர்ந்து இயங்கி இந்த ஒரு சில மக்களை ஏமாற்றுகின்ற துரோகிகளை நாங்கள் இனங்கண்டு சரியான வகையில் தண்டனை கொடுக்க வேண்டும். எனவே மக்கள் விழிப்பாயிருங்கள். எங்களுக்கு உங்களுடைய தகவலை தாருங்கள். நாங்கள் அதிலே உங்களுக்கு நியாயமான விடயங்களை பெற்றுத் தருகின்றோம். நன்றி.